வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூறுல காணப்படுற விலையில நீங்கள் வந்து ஒரு சவரன் தங்க நகையை வாங்கினா உங்கள் கையில் எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூன்றாயிரம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக தான் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரவிருக்கும் வாரத்தில். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபதாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சம்னு சொல்லலாம். மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினான்காயிரம் பதினைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவரை இந்த உச்சத்தை தொட்டதே இல்லை. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி நான்கு அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. எண்பதாயிரமே வரலாற்று உச்சம்னு பார்க்கப்பட்ட விலை இப்போ எண்பத்தி ஓராயிரத்தை கடந்துருச்சு. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முந்நூற்றி இருபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவே எங்கே நம்மளுக்கு பத்தாயிரம் தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிற வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்றம் சரிவாக தான் இருக்க போதுனா எட்டு கிராம் நம்மளுக்கு அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அதில் மேலும் ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போது அரசியல் சூழ்நிலை உலகில் வந்து பல்வேறு நாடுகளில் வந்து அரசியல் சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சரியாகிற வரைக்கும் தங்கத்தோட விலை அதனுடையான ஏற்றங்களை பெறும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஏற்றமாக இருக்காது, ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்கும். அதே போல் பெரிய சரிவுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தப்ப என்ன ஆகும்னா மக்களும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் அதெல்லாம் முதலீடு பண்ணுறது குறையும். இது இன்னொரு முக்கியமான காரணம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்திற்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிரடியான சரிவுக்கு மேலும் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுது.